Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல அஞ்சலியோட வளையகாப்பு நடக்க ஆரம்பிக்குது. அஞ்சலி அப்படியே சோக முகத்தோட தான் அப்படியே வந்து ஃபங்க்ஷன்ல உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சுந்தரியும் முரளியும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த ராகவோட தொல்லை நமக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம raghav மற்றும் anu, ஆகாஷ் எல்லாமே என்ட்ரி கொடுக்குறாங்க. raghav வந்ததை பார்த்த உடனே நம்ம முரளிக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. நம்ம raghav மேல காயம் காயமா இருக்கு இல்லையா? சோ எல்லாருமே பார்த்த உடனே என்னாச்சு, ஏன் இப்படி காயமா இருக்கு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா சில ரவுடிங்க எல்லாம் பிரச்சனை பண்ணி சண்டை ஆயிடுச்சு அப்படின்னு raghav பொய் சொல்றாப்ல. ஆனா அஞ்சலிக்கு தான் எல்லா உண்மையுமே தெரியும் இல்லையா? ஏன்டா இப்படி என்கிட்ட பொய்க்கு மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு அக்காவா பிறந்ததுதான் நான் செஞ்ச பாவமா அப்படின்னு ராகவ திட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம அஞ்சலி அக்கா. யாருக்குமே ஒண்ணுமே புரியவே இல்லை. எதுக்காக அஞ்சலி ராகவ திட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கு. raghav கூட நான் என்னக்கா பண்ணேன், என்ன ஏன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஆமா, என்கிட்ட பொய் மட்டும் தானே நீ சொல்லிக்கிட்டு இருக்க ஆரம்பத்துல இருந்தே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அபியோட ஃபேமிலியில இருந்தும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க மட்டும் என்ன, நீங்களும் வந்து எங்களுக்கு எனக்கு நம்பிக்கை துரோகம் தானே பண்ணிருக்கீங்க, உங்களுக்கும் உண்மையா தெரிஞ்சு என்கிட்ட பொய் தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம முரளியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, இந்த ஃபேமிலியே பணத்துக்காக ஆசை பிடிச்ச ஃபேமிலி தான். நான் வந்து முன்னாடி வந்து இவங்க வீட்டு பக்கத்துல தான் தங்குனேன். அப்பதான் பழகி அபியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு திட்டம் போட்டாங்க அப்படி இப்படின்னு இப்போ ஒரு கதையை ஆரம்பிக்கிறாப்புல நம்ம முரளி. இது வரைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாம இருந்த மாதிரி இருந்தாரு முரளி, இப்ப இந்த உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்கா வருது. முரளி எப்படி இதெல்லாம் சொல்றாப்புல அப்படிங்கிறது தெரியவே இல்லை. நம்ம அஞ்சலி என்ன செய்யறாங்க அப்படின்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் முரளிய பேச விட்டு கேட்கறாங்க. அவன் என்னென்னலாம் அள்ளி விடுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முரளியும் சும்மா பொய்ய அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அபியோட ஃபேமிலியை பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னைய எபிசோட பொறுத்தளவு இன்னைக்கு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு தான் மெயின் மேட்டரே நடக்க போகுது.